இதை தான் கரைச்சி கொண்டு போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு தெரியும் ரெண்டு மூணு வருஷத்துக்கிட்ட இதை வந்து ட்ரை பண்ணிருக்கேன் போகிற பைக். ஸோ ஃபுல்லாக இருக்கிற எல்லா பிரச்சனையும் செஞ்சுட்டு கிளியராக இந்த பைக் கேமரா ஆன் பண்ணி தான் வரும். ஸோ நம்ம பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த
அன்றைக்கு பாலக்காட்டுக்கு சாமி இங்கே போய் விழுந்தது. அது வேறு, அது வேறு.
இது இல்லை, இது இல்லை. ஹலோ,
நூற்றி ஐம்பது ரூபா காக்கெட்டு.
காக்கர் நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ இருபத்தி ரூபா.
என்ன இது உடஞ்சிருக்கே, என்ன திருது இல்லை.
இந்த துண்டு இந்த துண்டு வாங்கணும். இது ஐம்பதாம் நம்பர் ஐம்பது. ஓ குட் மார்னிங் சிலோன் பாய்ஸ். கிட்டத்தட்ட இதுக்கு மேலே போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். நான் என் பைக்கில் வந்து ஃபுல்லாக இன்ஜின் பிரச்சனைன்னு சொன்னோம். ஸோ இப்போ கொண்டு வந்துட்டேன் கடையில் கொண்டு கொடுக்குறதுக்கு. ஸோ இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன், நிறைய லாங் ட்ரிப் லாங் ரைட் போயிருப்பேன் சார். கண்டிக்கு, அதாவது கேகாலில், நீர்கொழும்பு, ஸோ நிறைய இடங்களுக்கு போயிருப்பேன். போக பார்க்காதவங்க நம்ம சேனலில் போயிட்டு பாருங்கள். ஸோ வீடியோ இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ இதை தான் கரைச்சி கொண்டு போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு தெரியும் ரெண்டு மூணு வருஷத்துக்கிட்ட இதை வந்து ட்ரை பண்ணிருக்கேன். ஸோ அதுக்கான டைம் நேரங்கள் எதுவுமே எனக்கு சரியாக வரல. ஸோ நம்ம சேனலுக்கு வியூஸ் கொஞ்சம் குறைய இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம் <laughs> வியூஸ் வர அளவுக்கு. ஸோ பைக் கொண்டு வந்துடுங்க. ஃபுல்லாக வீட்டில் இருந்த பைக் அப்படியே வெளியில் எடுத்து ஃபுல்லாக எல்லா வீடியோ வந்து நம்ம கோப்ரோவில் சூட் ஆகிருக்கும், கவலைப்படாதீங்க. ஸோ எல்லாத்தையும் முதல்ல இருந்து பார்ப்பீங்க. ஸோ கொண்டு போயிட்டு பார்ப்போம் நமக்கு எவ்வளோ என்ன மாதிரி செலவு வருது எப்படின்னு தெரியாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள செலவு வருமேன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை இருக்குது. கிட்டத்தட்ட இந்த பைக் வந்து ஃபுல்லாக ஒரு சேல் பண்ண போகிற பைக். முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சேல் பண்ண போகிற பைக். ஸோ ஃபுல்லாக இருக்கிற எல்லா பிரச்சனையும் செஞ்சுட்டு கிளியராக இந்த பைக்கை சேல் பண்ணுறதை பற்றி நான் அதை பற்றி அதை பற்றி அப்டேட் திரும்ப கொடுக்குறேன். சரி, ஏதோ நம்ம வீடியோ முடிப்போம். அது மாதிரி இந்த வீடியோ நம்ம ஊரை பற்றி நம்ம ஊரில் உள்ள பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. சரி, உங்களுக்கு தெரியும் நம்ம நீர்கொழும்புலேருந்து வந்து ஒரு மூணு நாள் ஆகுது. ஸோ ஃபஸ்ட் பிளாக் போட்டேன், ரெண்டாவது பிளாக் தான் இது. இதுக்கு மேலே பார்க்காதவங்க போய் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது மாதிரி லைக் பண்ணுங்கள், அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோ போவோம். அது மாதிரி நம்ம ஊருக்குள்ளே உள்ள பிளாக் தான் இது. பைக்கை கரைச்சி கொண்டு போகிறோம். ஸோ எவ்வளோ ப்ரைஸ் என்ன மாதிரி அப்படி இந்த ஊரையும் சுற்றி பார்த்துருவோம். சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். ஓ இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு ப்ரோ நம்ம பைக்கை வந்து வெளியில் வெட்டக்கிற இருக்கோம். ஸோ ஃபுல்லாக வேலை ஒன்றுமே வேலை செய்யாது, ஃபுல்லாக இன்ஜினில் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஸோ முன்னுக்கு அப்படியே இந்த உங்களுக்கு தெரியும் நான் ஸ்கூட்டியை வச்சுட்டு நிற்கேன். ஸோ இப்படி டோக் பண்ணி தான் கொண்டு இருக்குது. நம்ம பிரதர் மேக்ஸிமம் மட்டும் காலைல கொஞ்சம் பிரச்சனை. இப்படி அவங்க இந்த கிட்டத்தட்ட கொண்டு வந்தாச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம அக்கரைப்பத்துக்கும் அதாவது பொத்திருக்கும் இடையில ஒரு மோ முகத்துவாரம் அந்த கடல் இந்த கடலும் ஆறு சேரக்கூடிய ஒரு இடம் வந்து அந்த இடம் உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோ உங்களுக்கு பார்க்குறவங்க தெரியும். ஸோ ரெகுலராக இந்த இடத்துல போகும்போது நான் கேமரா ஆன் பண்ணி தான் வருவேன். ஸோ நம்ம பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டார்டிங் இல்லை, எதுவுமே இல்லை. சில ஃபுல்லாக டோக் பண்ணி தான் கொண்டு போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இல்லை ஒரு ஐம்பது ஸ்பீடுக்குலாம் போயிட்டுருக்கோம். ஸோ கூட போனால் தெரியும் உங்களுக்கு போலீஸ் போலீஸ் பிரச்சனை ஆகும், அப்படி இப்படி ஆகும். ஸோ அதாலே ஸ்லோவாக போயிருக்காங்க. ஸோ இப்படியே கொண்டு போயிட்டு நம்ம பைக்கை கொண்டு அப்படியே ஆகிட்டோம். அக்கரத்தில் கொடுத்துட்டு அப்படி என்ன பிரச்சனை எவ்வளோ செலவாகுதுன்னு கேட்போம். ஸோ இதுக்கு முதல்ல நான் நிறைய பேர் நம்ம பைக்கை செஞ்சு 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 ஸோ இந்த பைக்கில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கிட்ட போயிருக்கோம். ஸோ இன்னும் நீங்கள் என்ன இப்போ என்ன மூணு லட்சம் ரூபாய்க்கு இப்போ என்ன செஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒவ்வொரு கடையிலையும் கொண்டு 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 போய் செஞ்சிடும் ஒவ்வொரு ஒரு செலவு. ஸோ கலட்டி போட்ட செலவு மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்திருக்கும். ஓ இப்படியே போவாங்க. போயிட்டு இப்போ இந்த கடையில் நான் நினைக்கிறேன் ஃபுல்லாக நல்லா செஞ்சு தருவாங்கன்னு சொல்லி எனக்கு ஃபுல்லாக எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா அந்த கடையை நான் ஒரு ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு இந்த வீடியோ போடுறேன்.
ஓ ஓ பிரதருக்கு இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம பிரதருக்கு வந்து ஃபுல்லாக ஒரு என்எஸ்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா பட்டார். ஸோ ஒரு எண்பது அறுபதுக்குள்ளே போய் எக்ஸ்ட்ரா பட்டு ஸோ காலில் ஒரு சின்ன எலும்பு உடைஞ்சி ஸோ அது வந்து இப்போ ஒரு நாலு மாதமாக வீட்டுக்குள்ளே இருந்து இப்போ தான் வெளியில் வந்து திரும்பவும் பைக் எடுத்துகிட்டு ஓடுறாரு. ஸோ அந்த எக்ஸ்டெண்ட் பட்ட கொழும்புல இருந்த காரணத்தால் ஒரு வீடியோ வந்து எடுக்கல. ஸோ அவர் வந்து எக்ஸ்டெண்ட் பட்டது பொத்து இல்லை. ஓ எது நடந்தாலும் சரி நடக்கணும். ஸோ இப்போதைக்கு நம்ம ஃபுல்லாக பைக்கை செஞ்சுட்டு சேல் பண்ணி நம்ம அடுத்த பைக்கில் ரீமுக்கு போகிறதுக்கு தான் பார்த்துட்ருக்கேன். இப்போ இப்படியே போயிட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். தான் முன்னுக்கே தான் இருக்குது. அக்கரைப்பத்து டவுனுக்குள்ளே போகிறதில்ல, முன்னே எல்லாமே கழிச்சிட்டு வந்துட்டோம். ஸோ போகிறோம், பைக்கை பிரிக்கிறோம், எவ்வளோ செலவாகுது என்ன பிரச்சனை பார்க்குறோம். ஸோ அதான் இந்த வீடியோவாக இருக்க போது. ஸோ நிறைய பேர் யோசிப்பீங்க, என்எஸ் பைக்கில் வந்து இவ்வளோ பிரச்சனை வருது அவ்வளோ பிரச்சனை வந்து. உண்மை உண்மையிலே வந்து என்எஸ் பைக் ஓடுற மாதிரி ஓடினா எந்த பிரச்சனையும் வராது. கொஞ்சம் அடிச்சு அப்படி இப்படி ஓடினா தான் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் வரும். ஸோ வந்துட்டேங்க, முன்னுக்கே தான் கடை இருக்குது. அப்படியே விட்ட முன்னுக்கு எப்படி போயிட்டு பாருங்க. ஸோ ஸ்டார்ட் கொஞ்சம் கூட ஸ்டார்ட்டே இல்லை, அப்படியே போயிட்டுருக்கு பைக். இந்த முன்னுக்கே தான் இருக்குது கடை. அப்படியே கொடுத்துட்டு என்ன செலவு எப்படி வருமானு கேட்பாங்க. இப்போ முன்னுக்கு அந்த இடத்துக்கு ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே எனக்கு கொஞ்சம் கஷ்டம். அது உங்களுக்கு தெரியும், அந்த ஃபுல்லாக அந்த மருந்து கட்டிருக்கிறதெல்லாம் விளங்குது. இப்போ கடைக்கால போகணுன்னு இப்போ எப்படா ஓடி வரான்னு கேட்பாரு. வலசை கடைக்கிட்ட வந்துட்டு இப்படியே போயிட்டு அங்கே கதைப்போம், என்ன பிரச்சனை எவ்வளோ செலவாகும்னு பார்ப்போம். கொஞ்சம்
அதான் உரிகிறது.
கிக்கர் ஃபுல்லாக இருக்கு, வேலை செய்யாது.
ஒரே இன்ஜின் அடிவாட்டு விழுந்தது தானடா அம்பி. அன்றைக்கு பாலக்காட்டுக்கு ஜாமன் இங்கே போய் விழுந்தது. அது பாரு, அது பாரு, அது பாரு.
இது இல்லை, இது இல்லை,
ஆ தெரியல, அது மற்ற ஒன்று அன்னைக்கு பண்ணாங்க. என்ன நீ ஒன்று ஹால் நில்லுமா?
ஆட்டோ பைக்கில்
இது இன்னும் சரி வேற யாராவது அவ்வளோ காயம் அவனுக்கு நாம எவ்வளோ தங்கிய கால் இந்த செயின் கவர் எல்லாம் கிளம்பிச்சு மேசையில்.
ஆ
செயின் கவரா?
இது ஸ்போர்ட் கார், ஸ்போர்ட் கார் அதுக்கு செயின் கவர் அவங்க மாறி கரத்து
சரி. ஓ இன்ஜினில் ஒரு பிரச்சனை உண்டாயிருக்குங்க. ஸோ அந்த போர்க்கிட்ட இருக்கிறதுக்கு வந்து ரொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரேசர் மாற்றணும், இன்ஜின் உள்ள இருக்கிறதெல்லாம் எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்படியே கடைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அந்த இன்ஜின் போரை வந்து ஃபுல்லாக ரொட்டை அடிக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் மேலே இருக்கிற அந்த போர் வந்து போரும் வெட்டணும்னு சொன்னால் நம்ம இன்ஜின் எனக்கு நிறைய புகை வர தொடங்கிச்சு.
ஸோ நிறைய பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் முடிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஸோ இப்படியே கிட்டத்தட்ட பா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்குது அந்த கடை. போயிட்டு அப்படியே எவ்வளோ பிரச்சனை இருக்கேன்னு எனக்கே விளங்க மாட்டேங்குது. ஸோ அவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. காசு தான் நமக்கு அப்படியே தண்ணி மாதிரி எடுத்து வீச வேண்டியிருக்கு. ஸோ நமக்கு செலவழிக்கிறதுக்கே நம்ம யோசிப்போம் அவ்வளோ. ஸோ பைக்கு செலவழிக்க போனால் அப்படியே வந்து ஒரு கவலை இல்லாமல் அப்படியே காசை தூக்கி கொடுக்குற அளவுக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தான் போகணும். போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன மாதிரி போகுதுன்னு. என்ன சொன்னால் எனக்கு தெரியும் நிறைய செலவுகள் போகும். நிறைய இடத்துல நம்ம கழட்டி கழட்டி போட்டுனதால செலவுகள் நிறைய இருக்கும். ஸோ இதே ஒரே செலவாக பார்த்து இதை முடிச்சு விட மாட்டான் இந்த முடிவில் இருக்கேன். ஸோ ஐம்பதாயிரம் ரூபா காசு இப்போதைக்கு கையில் இருக்குதுங்க என்கிட்ட. ஐம்பதாயிரம் ரூபா எவ்வளோ போகும்னு தெரியல. பார்ப்போம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபுல்லாக கிளியர் பண்ணி. இதில் வாழைப்பழம் விற்கிறாங்க. நான் வாழைப்பழம் வாங்க ரொம்ப நாள் ஆசை. நமக்கு இந்த இந்த டைம் வந்து போகிறது கூட கிடைக்கல. முன்னுக்கு விற்கிறாங்க எவ்வளோ மாதிரி எடுத்து போவேன். காட்டுக்குள்ளே போய் நான் என் பெஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதாக இதான் போயிருப்பேன். நம்ம ஃபேமிலியாக ஒரு கார் வேன் அப்படி போயிருப்போம். அந்த வீடியோ நான் டீல் பண்ணிட்டேன். போயிருக்க என்ன மாதிரி விலை என்ன மாதிரி விற்கிறேன்னு சொல்லி. எவ்வளோ எவ்வளோ கொத்து வாழைப்பழம்? கொத்து கொத்து எவ்வளோ?
நூற்றி ஐம்பது ரூபா காசு.
காக்கத்து நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ ஒரு கொத்து எவ்வளோ மாதிரி வரக்கூடா? அறுநூற்றி ஐம்பது ரூபாயா? வாங்காமலே வந்துட்டேங்க. ஸோ வாங்காததுக்கு காரணம் வந்துருக்கு, நான் இப்போதைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ இதை வாங்கி நான் கொண்டு போயிடலாம். ஸோ அடுத்த வீடியோ ஒன்று நான் இதை பற்றி வீடியோ போடுறேன் வாங்குறேன். ஸோ வந்துட்டேங்க.
ஐம்பது பண்ணாச்சு. ஐம்பது சரி. அப்போ இது ஒன்று தேவையில்லை. ஆ, இது கொண்டு போகணுமா? இது தேவையில்லை. ஐம்பது மணி ஆச்சு.
இங்கே கிடக்கட்டுமா?
அப்போ இது தேவையில்லை. இது தேவையில்லை. இது வேணும், இது வேண்டலையே நீங்கள். இது இந்த துண்டு ரோட் இது பண்ணியாங்களே.
இது ரெண்டு தான்.
இதுதான் மணியா நீங்கள். இது வேண்டலையே.
இல்லை அது வாங்க.
என்ன இது உடஞ்சிருக்கே? என்ன திருது இல்லை?
இந்த துண்டு இந்த துண்டு வாங்கணும்.
ஓ, இது பண்ணி விடுங்க.
அது கிடக்கட்டும். நான் இப்போ வர மாட்டேங்க, நாளைக்கு தான் வருவேன். சரியா?
ஆ,
நாளைக்கு தான் வருவேன். இது கிடக்கட்டும்.
காலையிலையா?
ஓ என்ன கொண்டு போவா?
ஆ சரி சரி சரி. தொடங்கலை வச்சு விட்டு போனேன்.
இதை கொண்டு போவா வச்சுட்டு போவா?
அதெல்லாம் வெட்டணும், வேலை செய்கிற அதெல்லாம்.
ஆ சரி, நாளைக்கு தான் வருவேன் நான்.
ஆ, பிரச்சனை இல்லை.
ஒரு நம்பர் ஒன்று போட்டு வைங்க, என்ன சந்திக்க எழுதி வைங்க ஏதாச்சும் ஒன்று.
ஆ, எவ்வளோம்மா உங்களோட பேர் என்ன?
தமிழ் நான் திருக்கோயில்.
தம்பிலி வீடோ.
ஓ
இது சாமன மணியா தர மாட்டீங்களா இப்போ?
இல்லை இப்போ வர மாட்டேன் நான்.
ஆ, சளி எடுத்துக்க இல்லையா?
ஓ சளி கொஞ்சம் போதாது.
ஆ சரி, ஓகே. அப்போ வேற கூட சாமான் பண்ணியாங்கம்மா.
ஆ இதை எடுத்துகிட்டு போகிறேன்.
காலையில் எடுத்து பாருங்க. இல்லை
அப்போ அதையும் அப்படி ஏற்கனவே காலேஜ் எடுத்து வந்து.
ஒன் என்எக்ஸ் ஒன் ஃபிஃப்டியானே.
ஓ ஓ
கொஞ்சம் பொறுங்க, எனக்கு தெரியாது. கொஞ்சம் பார்ப்போம்.
ம்
ஏசி இல்லையே? இல்லை, ஏசி இல்லை, வேண்டும்.
என்ன
அப்போ ஐம்பது சைஸ் பண்ணீங்கன்னா சரியா?
ஐம்பது சைஸுங்க. அதே எடுத்துங்க.
இது தேவையில்லை. மற்றது அந்த ரொட் கை நீங்கள் என்ன வச்சுக்கல, அந்த கை பண்ணி அந்த நீங்கள் வேற சின்ன தருவானுங்களே.
அப்போ நீங்கள் ஓ அவன் சைஸ் கேட்டான் இப்போ சொன்னோன்னே சொன்னோடனே சைஸ் வேணுமான்னு சொன்னான்.
என்ன சைஸ் பண்ணுவோமா? கொஞ்சம் போடுங்க, கலெக்டா
ம்
வெயிட் பண்ணுங்க.
நான் இதை கலெக்ட் தந்தால் பெரிய நான் கொண்டு போக தேவையில்லைண்ணே.
ஆ அதை மட்டும் கலத்தி எடுத்த போதுமே.
இதுக்கு போகணும். இது இதுவும் வேணும், வாங்கணுமே.
ஓ
இப்போ இதுவும் தான் வாங்கணுமே.
முழங்கல.
இதை கலர்த்த இயலாது.
ஓ இது வேணும். ஓ இதை கலத்தி தந்துடணும். நான் கலத்துருவா இல்லை இப்போ அப்படி கொண்டு வேணும் அப்படியே பண்ணியாங்க இல்லாட்டி
ஓ நான் அப்படி கொண்டு வந்து இது கிடக்கட்டும்.
இது என்ன வேற எதுவும் இல்லையா? என்ன
இதையும் இப்போ சாமான் இதுவும் இங்கே.
அதை எடுப்பாங்களே சாமங்களை காலத்து போடுவீங்க நீங்கள் இதை எடுத்துட்டு போங்க.
ஆ ஆ ஐம்பது சைஸ்ண்ணே. இதை கடையில் வச்சு விலையை கேட்டுது, விலையை கேட்டுது சரியா? விலையை கேட்டுது கடையில் வச்சுட்டு போவோம்.
ஆ
இவன் வெட்டு நிறைய கொஞ்சம் பார்சல் வாங்க சொல்லுவாங்க, அந்த பார்சல் தான் வாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ வரும் என்ன மாதிரி தெரியல, ப்ரைஸ் எல்லாம் சொல்லுவது. வெட்டுறதுக்கு வந்து ரெண்டாயிரம் ஸோ போர் வெட்டுறதுக்கு வந்து ரெண்டாயிரம் தான் சொன்னாங்க. ஸோ ரெண்டு இருக்கிறதால ரெண்டாயிரம் ரூபா வந்து ஆயிரம் ரூபா வெட்டு. முன்னுக்கே கடை இருக்குங்க, அந்த கடையில் போயிட்டு என்ன ப்ரைஸ் எப்படின்னு கேட்டு வாங்குவோம். நான் இது வாங்கி சரி வரலாட்டி ஸோ அடுத்த வீடியோலாம் வரும்னு நினைக்கிறேன்.
அந்த பாட்டி எவ்வளோ கேட்டு போவோம்.
ஸோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோ. நிறைய வீடியோவில் இது வந்து எபிசோட் இப்போ ஃபுல்லாக அந்த கடையில் போயிட்டு சாமான் வாங்குற வீடியோ தான் பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் எதுன்னு தெரியல. ஸோ போர் உங்களுக்கு தெரியும், நான் கையில் வச்சிருந்தது போர் துண்டு தான். அதுக்கு போர் மேலே உள்ள உண்டும் கீழே அந்த இன்ஜினுக்குள்ளே இருக்கிறது உண்டு. ஸோ போருக்கு வந்து ரொட்டை அடிக்கணும், மேலே வந்து அந்த புகை வார காரணத்தால் தான் அந்த மேலே. ஸோ கடைக்கிட்ட வந்துட்டாங்க. இப்படி போய் இதை காட்டி கேட்போம் என்ன என்ன மாதிரி பிச்சா சாமான் ப்ரைஸ் என்ன மாதிரி. ப்ரோ இது ஐம்பதாம் நம்பர், ஐம்பதாம் நம்பர். இதுவும் இந்த துண்டும் வேணும்.
ஐம்பது பிக்சர் எவ்வளோ இது?
ஓ எனக்கு விலை வந்து சொல்லுங்க.
ரெண்டு பிக்சர் பிக்சர் எத்தனை சைஸ் வேணும்?
ஐம்பது.
ஐம்பது வேணுமா?
ஓ ஐம்பது. இந்த துண்டு வேணும்.
டூ ஹண்ட்ரட் அது என்ன?
என்ன ஒன் ஃபிஃப்டி
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு வேணும். எவ்வளோ டிசைன்?
ரொட்டா இதா
ஓ எவ்வளோ கேட்பேன். கூட நான் விற்கிறது போகணும்.
ரெண்டுக்கும் ப்ரைஸ் எவ்வளோ? ரெண்டுக்கும் மூணாயிரத்தி ரூபா, ஐயாயிரம் ரூபாண்ணே. ரெண்டுக்கும் எவ்வளோ?
நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி எழுநூறு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி, ரெண்டாயிரத்தி அறுநூறு.
சரி நான் இது எப்படி வைக்கிறேன், நான் வந்து எடுக்கிறேன். வைங்க அப்படியே வேறு. ஆ.
ஓ ஓ இப்போ நான் சாமான் வாங்கலைன்னு சொன்னால் அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலாக இருக்குங்க. ஸோ நிறைய நான் பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு லோக்கல் ஒரிஜினல் கொஞ்சம் பார்க்க தெரியும். ஸோ அதால் வந்து ஒரு தங்கத்தில் ஒன்று வந்து லோ லோக்கல்.
எட்டாயிரம் ரொட்டடிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா அப்படியா?
ஸோ அதால் நான் வாங்கலை. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்பேன். அடுத்த இன்னொரு கடையை போய்ட்டு ரிவ்யூ போடுறேன். ஸோ இந்த பைக் இது வரைக்கும் முடியலை. ஸோ இப்போ இதை கொடுத்து நம்ம ரொட்டை அடிச்சு எல்லாம் எடுத்து கொடுத்தா தான் பைக் அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸுக்கே போவாங்க.
ஆ கழட்டி போடுறது பதினஞ்சா?
சரிங்க, இதோட நம்ம வீடியோ முடிக்கும். ஸோ அடுத்த ஸோ அடுத்து வந்து எபிசோட் த்ரீயில் போடுவேன் நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பைக் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் தாங்க வெயிட் பண்ணிட்டுருக்கோம். மரண வெயிலில் இருக்கும். ஸோ பைக் கைக்கு வர்றதுக்கும்.
எஃப்சி எல்லாம் இல்லாமல் தான் என்ன செய்யும்?
சரிங்க, நம்ம இதோட வீடியோ முடிக்கிறேன். Bye bye, see you, love you.